இங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. எப்படியாச்சும் இந்தி கூட்டணியில இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெளியே வந்து ஒரு பாஜகவுக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்லயும் இதை நீங்க பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அதை தாண்டி மக்கள் மத்தியில ஒரு தமிழருக்கு இவங்க ஆதரவு கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. எல்லாம் சரிதான், பெருமைப்படணும், மகிழ்ச்சி, ஆதரவு கொடுக்கணும்னு கேக்குறாங்கல்ல. இப்படி ஆதரவு கொடுத்தா தமிழர்களுக்கான நல்ல விஷயம் என்ன செய்வாங்க? அதே தமிழர் தான் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்து அந்த தமிழர் தான் தமிழ்நாடுங்கிற பேரை கூடி பட்ஜெட்ல வரவிடாம இவ்வளவு நாள் பண்றாங்களே, இதற்கு என்ன ஒரு விடயம்னு ரொம்ப நாளா திராவிட முன்னேற்ற கழகமும் இடதுசாரி கட்சிகளும் கேட்டுட்டே இருக்கே.
ம். ம்.
அதற்கான பதில் இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுத்ததே இல்லையே.
ம்.
தமிழர் வெறும் ஸ்டாம்ப் பேப்பர்ல இருக்கிற பதவி தேவையில்லை, எங்களுக்கு அதிகார பதவி தான் வேணும். சும்மா ரப்பர் ஸ்டாம்ப் பதவியை கொடுத்துட்டு நான் தமிழரை தூக்கி நிறுத்திட்டேன்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? பூரி நகர் ஜெகநாதன் அந்த கோயிலினுடைய கருவறை சாவியே எடுத்துட்டு போயிட்டாரு, திருடிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான ஒரு வெளிப்பாட்டை அன்னைக்கு பாஜக பரப்புரையில செஞ்சுச்சா இல்லையா சார்? அன்னைக்கு தமிழர்னு சொல்லி இவங்க பேசின எடப்பாடியார் எங்க போனாரு? மத்த கட்சி அன்புமணி எங்க போனாரு? இன்னைக்கு வாசன் அவர்ல பேசின அவங்க எல்லாம் எங்க போனாங்க சார்? அப்பெல்லாம் ஏன் சார் கேள்வி கேட்கல?
annamalai கோபமாக இருக்கிறாரா?
கோபமா இருக்காரா? ஃபர்ஸ்ட் அவர் எங்க இருக்காரு? இவங்க உண்மையிலுமே ஒரு மாயைய கிரியேட் பண்றாங்க சார். ஏன்னா சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது, கொங்கு மக்களுக்கே தெரியும்ல சார் யார் நமக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி. இனி இந்த புரடா எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர் நாகநந்தினி நிகழ்வு இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தமிழருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், cp radhakrishnan அவர்களுடைய இந்த தேர்தலில் அவர் வேட்பாளராக முன்னிறுத்தியதற்கு ஒரு தமிழர் என்ற அடிப்படையில ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு தமிழர் இரண்டாவது முறை நினைக்கிறேன் நான், இரண்டாவது முறையாக துணை ஜனாதிபதியாக வருகிறார். திமுகவுடைய ஆதரவு நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அது அனைவருக்கும் வணக்கம் தோழர். தமிழர் அப்படிங்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் வந்ததுல, அவர் தேர்வு செய்யப்பட்டதுல ஒரு தமிழரா மிகப்பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல நாகரிகம் மிக்க மனிதர் தான் ராதாகிருஷ்ணன் அவர்கள். எல்லா கட்சியினரிடமும் சமத்துவமா பழகக்கூடிய ஒரு மனிதர் தான். ஏன் எங்களுடைய முதல்வரை கூட வந்து போன வாரம் நல்லா விசாரிச்சுட்டு போனாரு. அந்த அளவுக்கு கட்சி பாகுபாடு இல்லாம அனைவரிடத்தும் நல்லா பேசக்கூடிய ஒரு மனிதர்.
நலம் விசாரிச்சுட்டு போனா அடுத்த வாரமே செய்தி வருது இல்லையா?
அவரு தமிழர்.
முதல்வர்கிட்ட தகவல் சொல்லியிருக்காரு.
அப்போ அப்போ அப்ப என்ன அர்த்தம்னா, இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க கேள்வி கேட்க கூடாது, பாஜகவினரை பார்த்துதான் கேள்வி கேட்கிறோம்.
ம், ம், ம்,
ஓ, இவர் நலம் விசாரிச்சுட்டு போனனால, அதாவது எப்போ சொல்லுவோம்ல, நாங்க முன்னையே வந்து கொஞ்சம் பெருமையாவே நாங்க சொல்லிக்குவோம், இங்க வந்து யார் வந்தாலும் எங்களுடைய பாடி கார்டு முனீஸ்வர், கோபாலபுர கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞரை தாண்டி தான் போகணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அதே ட்ரெண்டை வந்து திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறாரா அந்த ஸ்டாண்ட அப்படின்னு கூடி பார்க்கலாம்.
ம்,
இது எங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான். சோ அதை தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர்.
ம், ம்,
cp radhakrishnan அவர்கள் வந்து நல்லா விசாரிச்சு போனார், உண்மையா நல்ல விஷயம்.
ம்,
ஆனா ஆதரவு வந்து இவங்க எப்படி கேக்குறாங்கன்ற கண்ணோட்டத்தை பாருங்களேன்.
ம்,
2026 இன்னும் 8 மாசம் தான் இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு. இந்த நேரத்துல தமிழர்களுக்கான வாய்ப்பா, தமிழருக்கான வாய்ப்பா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கா bjp அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்,
எல்லாம் சரிதான், பெருமைப்படணும், மகிழ்ச்சி, ஆதரவு கொடுக்கணும்னு கேக்குறாங்கல்ல. இப்படி ஆதரவு கொடுத்தா தமிழர்களுக்கான நல்ல விஷயம் என்ன செய்வாங்க? இப்ப நாங்க வந்து ஆதரவு தரோம் அப்படின்னாலும் ஆதரவு கிடைச்சா தமிழ்நாட்டுக்கு என்ன பலன், அதுல என்ன ஒரு பிரதிபலன், என்ன நடக்க போகுது, இதனால ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரப்போதா, எங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கான பேரிடர் நிதி கிடைச்சிருமா, இன்னைக்கு நீட் விலக்கு அமல்படுத்திடுவாங்களா, இல்ல ஜிஎஸ்டியினுடைய அந்த வரி பகிர்வு அதுல வந்து பாரபட்சம் இல்லாம தமிழ்நாட்டு கிடைச்சிருமா, அதை தாண்டி பட்ஜெட்ல தமிழ்நாட்டினுடைய பேரை சொல்லுவாங்களா?
ம்,
எனக்கு என்ன இப்போ ஒரு நிதர்சனமான கேள்வியா இருக்குன்னா, இன்னைக்கு இந்த சங்கி குரூப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களும் நம்ம தோழர்கள் தான். அவங்க எல்லாம் வந்து ஒரு தமிழனா இருந்து தமிழர் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆகிறத நம்மளாம் வரவேற்கணும், ரொம்ப பெருமையா இருக்கு அப்படி இப்படின்னு ஹேஷ்டேக் போடுறாங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அப்படி பேசுறீங்களே ஏங்க?
ம், ம்,
அதே தமிழர் தான் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்து அந்த தமிழர் தான் தமிழ்நாடுங்கிற பேரை கூடி பட்ஜெட்ல வரவிடாம இவ்வளவு நாள் பண்றாங்களே, இதற்கு என்ன ஒரு விடயம்னு ரொம்ப நாளா திராவிட முன்னேற்ற கழகமும் இடதுசாரி கட்சிகளும் கேட்டுட்டே இருக்கே, அதற்கான பதில் இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுத்ததே இல்லையே.
ம், ம், ம்.
இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்போ எடப்பாடி அவர்கள் எங்க போனாங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் நிதியமைச்சர் அவர்களை தமிழராக பார்க்கிறதா முழுமையா? எந்த பின்னணியும் பார்க்கலையா அதை தாண்டி?
நாங்க இதுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு பதில் சொல்லணும். நாங்க தமிழரா பாக்குறோமா இல்லையாங்கிறத விட அவங்க தமிழரா நடந்துக்கிறாங்களா அப்படிங்கறதானே இங்க கேள்வியா இருக்கு.
ம், ம், ம்,
அவங்க தமிழ் மக்களுக்கு பாரபட்சம் வேணுங்கும் போது நாங்க தமிழ்நாடு, வேணுங்கும் போது மாமி சொல்லுவாங்க நாங்க தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, வேணுங்கும் போது நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லுவாங்க நாங்க சென்னைக்காரங்க.
ம், ம். இல்ல உங்க பேச்சுவாக்குல மாமின்னு வந்துடுச்சு. உங்க பேச்சுவாக்குல மாமின்னு வந்துடுச்சு பாருங்க.
இல்ல அப்படி எல்லாம் இல்ல, நான் அப்படி நாங்க வந்து இப்போ அதற்கும் ஒரு நிதர்சனமான ஒரு உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னா, திரு மைத்ரேயன் அவர்கள் ஒரு தீவிர RSSல கூட இருந்தாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ம்,
அவரு கூடி திராவிட சித்தாந்தம் தான் புடிச்சிருக்குன்னு சொல்லி நம்மளோட வந்து இணையறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நாங்க தெளிவா ஒரு விஷயத்த பதிவு பண்ணிக்கிறோம். எந்த சமூகத்துக்கும், எந்த ஒரு பிராமணர் ஆகட்டும், எந்த சமுதாயத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் புறனானது கிடையாது. ஒரு மனித மாண்பை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு சமய கோட்பாடை முன்னெடுத்து வச்சாலும் அதை நாங்க எதிர்க்கிறோம். ஏன்னா மனிதர்களுக்காக தான் நியதியை தவிர நியதிக்காக மனிதர்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் சார் இதை பார்க்கணும். அதனால நாங்க எங்களுடைய கேள்வி தமிழர்ன்ற ஒரு ஆஸ்பெக்ட வச்சு அந்த டேகை யூஸ் பண்ணி தமிழ்நாட்டு மக்களை நீங்க திசை திருப்பணும்னு நினைக்கிறீங்களா?
இப்ப
அதுக்கு வந்து ரொம்ப அரசியல்ல ரொம்ப தெளிவுடையவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதை வச்செல்லாம் இங்க வந்து மழுப்ப முடியுமா அப்படிங்கிறது தெரியல சார்.
திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய வெற்றியா அமைஞ்சிருக்காங்க. கூட்டணியோடு சேர்த்து இப்பொழுது ஒரு 40 எம்எல்ஏக்கள் இன்னைக்கு 40 எம்பிக்கள் திமுக இருக்காங்க, திமுக ஆதரவாக இருக்காங்க எம்பிக்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா?
எம்பி.
இதை தாண்டி வாக்களித்த மக்கள் வந்து இப்ப நம்ம திமுகவை சார்ந்த எம்பிக்களை நம்ம நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதன் மூலியமாக நமக்கு என்ன நீட்ல இருந்து விலக்கு கிடைச்சிருமா, இல்ல நமக்கு பெட்ரோல் விலை குறைய போதா, டீசல் விலை குறைய போதா, இல்ல கேஸ் விலை குறைய போதா அப்படின்ற எண்ணத்தோட மக்கள் என்ன வாக்களிச்சாங்களா என்ன?
ம் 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 ம்
மக்கள் எதற்காக வாக்களிச்சாங்க?
ம் சரி, மக்கள் வந்து தங்களுடைய பிரதிநிதி அவர்கள் சரியான ஒரு கருத்துல ஒத்த ஆடா இருக்கணும், நமக்கான ஒருவரா அங்க போய் நின்னு பேசணும் அப்படிங்கறதுக்காக வாக்களிச்சாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இருங்க இருங்க இருங்க, நீட்டு விலகிடுச்சான்னு அங்க நீங்க கேக்குறது ஒன்றியத்தை தான் கேட்கணும்.
நீட்டு விலகிடுச்சா? நீட்டுக்கு முடிவு கட்டியாச்சா?
இன்னைக்கு இங்க அசம்பிளில அனைத்து கட்சி கூட்டமும் சேர்த்து நாங்க ஒப்புதல் பட்டுட்டோமா? சட்டப்பேரவையில நடந்துருச்சா? அத ஆளுநர் ஒத்துக்கலையா? அது குடியரசுத் தலைவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தானே இருக்கு. இப்ப நாங்க என்ன கேக்குறோம், cp radhakrishnan அவர்கள் துணை ஜனாதிபதி அப்ப தேர்வெடுத்தோன்னே இந்த நீட் விலக்கு ஓகே பண்ணிடுவாரா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கும் இருக்குல்ல. நாங்க தான் போராடிட்டே இருக்கோமே. இன்னைக்கு எங்களோட கை உயர்ந்து இருக்கு அப்படிங்கிறது தானே எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு சார்.
ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க மேம். நீங்க வாக்களிச்சு வெற்றி பெறுவீங்க, பேசலாம்.
இன்னொன்னு நான் கேக்குறேன், அதை தானே நீங்க கேக்குறீங்க சார், அதை தானே சார் நீங்க கேக்குறீங்க. நீங்க எங்க கிட்ட எல்லாம் கேக்குறீங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களிடம் தானே முதல் போன் வருது. ஏன்னா 40 MP நீங்க கேக்குறீங்களா என்ன வெயிட் உங்களுக்கு? இப்ப புரிஞ்சுதா எங்களோட வெயிட் என்னன்னு? உங்களுக்கான முரண் கருத்துக்களை, உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒரு இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகமும், அதை தாண்டி எங்களுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் போது கூட ராஜ்நாத் சிங் அவர்களிடமிருந்து அழைப்பு வருது அப்படின்னு சொன்னா எங்களுக்கு ஆதரவு தாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப அந்த அளவுக்கு நாங்க உயரத்துலதான் இருக்கோம், எங்களுடைய நிலைப்பாட்டுல நாங்க சரியாதான் இருக்கோம். ஆனா நீங்க இந்த மலப்புல அரசியல் பண்றீங்க பாருங்க, ரொம்ப இழிவான ஒரு ஆதரவு, அதாவது ஆதரவு தர மாதிரி தந்து தமிழ்நாட்டை முற்றிலும் புறக்கணிக்கக்கூடிய ஒரு அரசியலை ஒன்றிய அரசு செஞ்சுட்டு இன்னைக்கு சுண்ணாம்பு தடவிட்டு வெண்ணெய் காமிக்கிற மாதிரி நாங்க உங்களுக்கு ஒரு தமிழருக்கு துணை ஜனாதிபதி தரோம், நீங்க ஆதரவு தர மாட்டீங்களா அப்படின்னு இங்க இருக்க உங்களுடைய ஏவலாட்கள்.
மேடம் ரொம்ப நாகரிகமா கேக்குறாங்க மேடம். உங்க வாக்கு இல்லாம அவர் வெற்றி பெறுவது உறுதி. நீங்க கணக்குப்படி பார்த்தா அவர் அவ்வளவுதான்.
சரி சார், அப்புறம் ஏன் சார் கேக்குறீங்க? அப்புறம் ஏன் சார் எங்க கிட்ட ஆதரவு கேக்குறீங்க?
நாகரிகமா கேக்குறாங்க, ரொம்ப நாகரிகத்தோட ஒரு தமிழர்னு.
ஓ என்ன சார் எனக்கு இல்ல இல்ல சார், இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க.
இதுல இருந்து திமுகவுடைய பலம் இருக்கு, திமுகவை தேடி வர அளவுக்கு என்ன பலம் இருக்குன்ற நாகரிகமா கேக்குறாங்க.
இல்லைங்க இருங்க, இது திமுகவினுடைய பலம் இல்ல. அதான் எங்களுடைய இங்க செய்தி தொடர்பாளர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, இங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது, எப்படியாச்சும் இந்தி கூட்டணியில இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெளியே வந்து ஒரு பாஜகவுக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்லயும் இதை நீங்க பாக்கலாம்.
ம். ம். ம்.
அதை தாண்டி மக்கள் மத்தியில ஒரு தமிழருக்கு இவங்க ஆதரவு கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. அது எல்லாத்த விட இதுல இன்னொரு அரசியல் இருக்கு.
ம்.
ஏன் cp radhakrishnan அவர்கள் மட்டும்தான் இங்க வந்து சரியான ஆளா அப்படிங்கிற ஒரு கேள்வியே இருக்குல்ல.
ம்.
அது எப்படி கரெக்டா சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது நீங்க வந்து இவரை கையில எடுத்திருக்கிறீங்க, அது ஏன் இவரை கையில எடுத்தீங்க? அது கொங்கு பெல்ட். ஆல்ரெடி இங்க இருந்த annamalai அவர்களே நீங்க தூக்கியாச்சு. சோ அவர்னால ஒன்னும் நடத்த முடியலன்னு தெரிஞ்சிருச்சு.
<laughs> ம்.
இருந்தாலும் எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப சாதகமானது கொங்கு அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப இந்த பகுதியில இருந்து ஒரு ஆளை தேர்வு பண்ணிருக்கீங்களா நீங்க?
ம்.
இல்ல, கொங்கு மக்கள் வந்து அவ்வளோ வந்து யோசிக்காமையா இருப்பாங்க.
மேடம், ஜெகதீப் தன்கர் விலகினாரு. ஜெகதீப் தன்கர் திட்டமிட்டா விலகினாரு.
ஏன் சார் அவர் விளங்குனாரு?
உடம்பு சரியில்லை விலகுனதா சொல்றாங்க.
ஓ டோடா பாவம்.
உடம்பு சரியில்லை விலகிட்டாரு.
அவரு வந்து இங்க ஆளுநர் கூப்பிட்டு ஊட்டிக்கு வந்து துணைவேந்தரனுடைய அந்த மீட்டிங் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அதெல்லாம் நடத்தி முடிக்கிற வரைக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சனாதன கோட்பாடுகளை பத்தி பேசுற வரைக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
திடீர்னு அவர் போறாரு, ஏன் போறாரு?
ம்.
திடீர்னு இவர் வராரு.
ம்.
இங்க இந்தியாவை பொறுத்த மட்டும் தேர்தல் ஆணையரே திடீர்னு மாறுறாங்க. திடீர்னு ஒரு ரிட்டையர் ஐஏஎஸ் ஆபீசர் இல்லைன்னா கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் திடீர்னு எந்த கூலிங் பீரியடும் இல்லாம உடனே பணி நியமன ஆணை பெறுறாங்க ரெண்டே நாள்ல. ஒரு வேலையில சட்ட விரோதம் இங்க சட்டம், இங்க வந்து அரசு இந்தியால அரசியலமைப்பு சட்டப்படியா எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா நீங்க வந்து ஒரு தேர்தல் இருங்க, தேர்தல் கமிஷனுடைய ஆணையரை யார் தேர்வு செய்யணும்?
சட்டவிரோதமாக அப்படி புரிஞ்சுக்கலாமா? சட்டவிரோதமாக பணி நியமனம் புரிஞ்சுக்கலாமா? அப்படிதான் நடக்கணும்.
பிரதமர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், ஒரு பிரதமர் விரும்பும் ஒரு நபர்.
பிரதமர் விரும்பும் ஒரு நபர், பிரதமர் விரும்பும் ஒரு நபர்,
அதுதான் அன்னைக்கே நீங்க கேள்வி கேட்கலையே சார்.
நபர்.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு கோட்பாடு, எப்படி இருந்துச்சு? பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் அதை தாண்டி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படிதான் இருக்கும்.
ஒரு நீதிமன்றம், நீதிமன்றம் நீதிபதி, நீதிமன்றம் நீதிபதி.
அவரையவே தூக்கிட்டு இன்னைக்கு ஒரு யாரோ ஒருத்தர் பிரதமருக்கு புடிச்ச ஒரு ஆளை வச்சிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்து யாரை தேர்வு செய்யறாங்களோ அவங்கதான் எலெக்ஷன் கமிஷனர்னு நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சட்டம் இயற்றி வச்சிருக்கிறீங்க நாடாளுமன்றத்துல. அப்ப இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல சார்?
சட்டப்படி, அதான் சட்டப்படி, சட்டத்துக்கு முரணா எதுவும் பண்ணலையே.
அதான் உங்களுக்கு ஏத்த, அதாவது bjpக்கு ஏத்த பைலா படி, பாஜகவுக்கு ஏத்த ஒரு சட்ட முறைப்படி, பாஜகவுக்கு ஏத்த ஒரு நிலைப்பாட்டு படி.
நீங்க சட்டப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கா இல்லையா? ம். ம்.
சரி, இன்னொன்னு உங்க கேள்விக்கே நான் வரனே. இப்போ வந்து சிபிஆர் வந்து நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்கணும்.
ம்.
சரி, இதனால தமிழ்நாட்டுக்கு கிடைக்க போகும் நன்மை என்ன?
ம்.
நன்மை என்ன சார் எங்களுக்கு இருக்கிற கேள்வி? ஏன்னா பினான்ஸ் மினிஸ்டர் ஆல்ரெடி ஒரு தமிழர் தான். அதே மாதிரி வெளியுறவு துறை அமைச்சர் அவரும் தமிழரா தான் இருக்காரு. இப்ப இதனால மீனவர்கள் பிரச்சனை தீர்ந்துருச்சா? இலங்கைக்கும் நம்மளுக்கான உறவு சரி ஆயிடுச்சா? இல்ல என்ன என்ன நல்லது நடந்திருக்கு? இப்போ பினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நல்லது நடந்துச்சு? இனி நாளைக்கு துணை ஜனாதிபதி வரும்போது என்ன நல்லது நடக்கும்? இன்னொன்னு நல்லா யோசிச்சுக்கோங்க சார், இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்ல, இவர் ஒரு கட்சியின் மூலமாக நியமிக்கப்படக்கூடிய ஒரு துணை ஜனாதிபதி. அப்ப அவர் கட்சியின் கோட்பாடு படி நடந்துக்குவாரா இல்ல மக்களுக்காக பேசுவாரா? இத பத்தின ஒரு விளக்கமும் வேணும்ல சார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வாக்களித்து வெற்றி பெறுகிறார்.
ம் ம்
அப்படி புரிஞ்சுக்கலாம்ல.
அடேங்கப்பா.
ம், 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 ம்,
எப்படி சார் மக்களால்? இப்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு நியமன பதவி. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள், நாங்க வந்து புறக்கணிக்கிற ஒரு கட்சியிலிருந்து அப்படின்னு கூட வச்சுக்கலாமா?
ம், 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 ம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சத்தை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து தேர்வு செய்யக்கூடிய ஒரு நபராதான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அவர் தமிழர் அப்படிங்கறத தாண்டி அவர் எங்களுடைய
534ல 40 பெரிய கணக்கு இல்ல. 534ல 40 பெரிய கணக்கே இல்ல.
சார். ஒரு எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கீர்த்தி சிறுசா இருந்தாலும் மூர்த்தி பெருசு அப்படின்னு.
ம், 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 ம்,
இன்னைக்கு இந்த 40 தான் நாடாளுமன்றத்தை அதிர விட்டுட்டு இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம், ம்,
இன்னைக்கும் தொகுதி மறுசீரமைப்புல யாரு ஹீரோங்கிறது இந்தியாவுக்கே தெரியும்.
ம், ம்,
ஏன் நித்தி ஆயோக் கூட்டத்துல போகும்போது இங்க இருக்கிற மத்த கட்சிகள் அவங்களோட ஒன்றியத்துல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே வந்து அப்படியே மிரண்டு போய் எதுக்கு போறாரு, எதுக்கு ஸ்டாலின் அவர்கள் போறாரு அப்படின்னு கேட்கும் போது இவங்க எல்லாம் போய் கை கட்டிதான் உட்கார்றாங்க.
ம், ம்,
ஆனா எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ரொம்ப தகுதியோட ரொம்ப பெருமிதத்தோட அப்படி மோடி அவர்களுடைய பக்கத்துல நின்னு அந்த மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொன்னா, இன்ன வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணித்த போதும் 11.19% பொருளாதாரத்துல முதன்மை மாநிலமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் திராவிட சித்தாந்தத்தினாதான் சார் சாத்தியமா இருக்கு. அதற்கு வேறா இருக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதனாலதானே நீங்க எங்களுக்கு ஆதரவு தாங்க, எப்படியாச்சும் இந்த சட்டப்பேரவையிலேயே முழுசும் போயிரும், கவலையே இல்லை.
ம், ம்.
இன்னைக்கு வராரு பாருங்க பச்சை பஸ்ல, சுந்தரா டிராவல்ஸ். நான் எங்களுக்கு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. நேத்து பாவம் ஆம்புலன்ஸ் டிரைவரோட எல்லாம் சண்டை பிடிச்சிருக்காரு.
<coughs>
இவரெல்லாம் என்ன லிஸ்ட்ல வைக்கிறதுனே தெரியல சார்.
ம்.
இவரு கேக்குறாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க, சாரி, தமிழ்நாட்டுல இருந்து வந்த ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்கணுமே அப்படின்னு. நாங்க இவ்வளவு நாள் கேக்குறோம் நீட்ட, ஏன் சார் இதே நீட்டு தானே எங்களுடைய துணை முதல்வர் udhayanithi stalin அவர்கள் சொல்லிட்டாங்களே, சட்டப்பேரவையிலே சொல்லிட்டாங்களே, நீட்டு வழக்கை நீங்க கூடி வாங்கி கொடுங்க. எடப்பாடி அவர்களை பார்த்து தானே சொன்னாங்க.
நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. இந்த கிரெடிட்டை கூடி நீங்களே வச்சுக்கோங்க, நீங்க தானே மேல கூட்டணியில இருக்கீங்க, நீங்களே வாங்கி கொடுங்க, நீங்களே கிரெடிட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்லி udhayanithi stalin அவர்கள் சட்டப்பேரவையிலே பதிவு செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் கூடி எடப்பாடி அவர்களால் பேச முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு தமிழர், அது வந்து முழுக்க முழுக்க காவி சாயத்தினுடைய பின்புலத்துல, RSS பின்புலத்துல நின்னுட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கத்தான் இருக்கிறாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே நிதர்சனமா தெரியும். அவங்களுக்கு ஆதரவு கொடுன்னு கேட்கறது எந்த வகையில வந்து சரியா இருக்கும்னு தெரியல. அதை தாண்டி ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க உண்மையிலுமே ஒரு மாயைய கிரியேட் பண்றாங்க சார். ஏன்னா சட்டப்பேரவை தேர்தல் வரப்போ 2024 ஒட்டி தான், அதுவும் கொங்கு மண்டலத்துல இன்னைக்கு இவங்களுடைய முன்னால இருந்த மாநில தலைவரை தூக்கிட்டாங்க, அதனால கொங்கு மக்கள் அதிருப்தி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்றாங்க.
ம்.
ஆனா கொங்கு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க இந்த டைம். இந்த நான் எப்பவும் சொல்ற டைலாக் தானே, நானும் அதே மண்ணில இருந்து தான் பேசுறேன். அதாவது இவங்க சொல்ற மாதிரி நீ அந்த கோட்டை அதெல்லாம் இல்ல, மொத்த ஏடிஎம்கேவும் ஓட்டையாயிடுச்சு அப்படிதான் நாங்க சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா எங்களுக்கான தலைவர் யாரு?
ம்.
இத்தனைக்கும் நாங்க ஓட்டு போடாம 10 தொகுதி பின்தங்கி இருந்தும் கூட எங்களுக்கான எல்லா தேவைகளையும் இன்னைக்கு முன்னால நின்னு செய்யக்கூடிய ஒரு தலைவராதான் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் இருக்கிறாரு.
ம்.
கொங்கு மண்டலத்தையும் உயர்த்தி இன்னைக்கு கோயம்புத்தூர் அப்படிங்கறத வந்து 1 மில்லியன் எக்கானமிக்கு வந்து மாஸ்டர் பிளான் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கொங்கு மக்களுக்கே தெரியும்ல சார் யார் நமக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி. இனி இந்த புரடா எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல, அது ஒண்ணு இருக்கு. அதை சார்ந்து உங்களுக்கே தெரியும்.
இல்ல, இப்ப திரு annamalai அவர்களை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் இவருக்கு இந்த பொறுப்பு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
சார் யார் சொன்னாலும்
annamalai அவர்கள் கோபமாக இருக்கிறாரா? annamalai கோபமா இருக்காரா?
அந்த மனுஷன் இல்ல, யார் சொன்னாலும் ஐபிஎஸ் அவர்கள் சமாதானம் ஆவாருன்னு உங்களுக்கு தோணுதா? ஓ, அவர் ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, ரைட், சரி சார்.
இல்ல கோபமா இருக்காரா annamalai?
இல்ல
கோபமாக இருக்கிறாரான்ற.
கோபமா இருக்காரா? ஃபர்ஸ்ட் அவர் எங்க இருக்காரு அதான் தெரியல. அப்பப்போ திடீர் திடீர்னு எந்திரிச்சு ஒரு பூம்ஸ் கொடுப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, annamalai அவருக்கு இதுல பெரிய பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரியல. annamalai அப்படிங்கிற ஒரு ஆளை முன்னிறுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இவங்க கேட்சப் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, இன்னைக்கு அந்த சமூகத்தினருடைய மக்கள் இன்னைக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க ரொம்ப நிதர்சனமா சொல்லிக்க விரும்புறோம். அதற்கு வந்து இவங்க எவ்வளவு பொய் பிரச்சாரம் செஞ்சாலும் எவ்வளவு விஷயத்த சொன்னாலும் இங்க இந்த பெல்ட்டை ஸ்ட்ராங் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நாச்சு 10க்கு 10ன்னு சொல்லிட்டு இருந்தோம் சார். இன்னைக்கு கொங்கு தொகுதி வந்து 50க்கு 50, அதை தட்டி தூக்கதான் அண்ணன் செந்தில் பாலாஜி இருக்கிறாருன்னு நாங்க ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம். அதனால பிரச்சனையே இல்லை சார். ஏன்னா எங்களுடைய தளபதியாருனுடைய தளபதியா சொல்லுங்க சார்.
இல்ல, இன்னும் இப்படி புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது இன்னும் annamalaiக்கு எந்த விதமான கமெண்டும் வராம இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏதோ பெரிய பொறுப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? ஏதோ பெரிய பொறுப்பு இருக்கு, பெரிய பதவி இருக்கு annamalai அவர்களுக்கு.
ஆமா சார், திடீர் திடீர்னு தானே bjpல அவங்க செய்வாங்க. திடீர்னு இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு ஒரு மனிதருக்கு ஏதோ ஆளுநர் பதவி வேற கொடுக்க போறாங்களாம். அதை கேட்டதுல இருந்து என்ன எங்கேயா போயிட்டு இருக்கு. கேட்டா தமிழ்நாட்டுல ஒரு 4-5 பேரு தான் சார் இந்த கட்சியில. இந்த 4-5 பேத்துக்கு ஒரு ஒரு பதவியை கொடுத்து நாங்க தமிழை வளர்க்குறோம். இல்ல சார், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இதே இந்த bjp தோழர்கள் ஆகட்டும், அவங்கள பார்த்தும் நான் கேள்வி வைக்கிறேன். இவ்வளவு பேசுறாங்களே, சிபிஆருக்காக இவ்வளவு சொல்றாங்களே, cp radhakrishnan அவருக்கு இவ்வளவு கேக்குறாங்களே தமிழர் தமிழர்னு சொல்லி, இதை தாண்டி ஏன் சார் ஒடிசால இன்னைக்கு தமிழருக்காக தமிழர் அப்படின்னு பேசக்கூடிய இதே பாஜக ஏன் ஒடிசா தேர்தலும் போது அவ்வளவு பெரிய வன்மம், தமிழர் மேல அவ்வளவு பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி? வி.கே. பாண்டியன் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ரிட்டையர்ட் IAS அதிகாரி அவர்கள், அவர் எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருந்தாரு. ஆனா அவர் வந்து என்ன பண்ண, அவர் வந்து ஒரு தமிழர் ஆள்றதா, தமிழர் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதா, அவங்க பூரி நகர் ஜெகநாதன் அந்த கோயிலினுடைய கருவறை சாவியே எடுத்துட்டு போயிட்டாரு, திருடிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான ஒரு வெளிப்பாட்டை அன்னைக்கு பாஜக பரப்புரையில செஞ்சுச்சா இல்லையா சார்? அன்னைக்கு தமிழர்னு சொல்லி இவங்க பேசின எடப்பாடியார் எங்க போனாரு? மத்த கட்சி அன்புமணி எங்க போனாரு? இன்னைக்கு வாசன் அவர்லாம் பேசினா அவங்க எல்லாம் எங்க போனாங்க சார்? அப்பெல்லாம் ஏன் சார் கேள்வி கேட்கல? அது தமிழருக்கு எவ்வளவு பெரிய இழிவு. ஏன் சார் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி அப்படின்னு சொன்னா வி.கே. பாண்டியன் அவரை சொல்லலாம். அவர் மேல இது வரைக்கும் எந்த விதமான தேவையில்லாத குற்றச்சாட்டெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் இன்னைக்கு சரியான முறையில இந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லைன்னா அவருக்கும் உயர் பதவிகள் கிடைச்சிருக்கலாம்ல. அப்போ அதை வேணும்னே தடுத்து நிறுத்துற மாதிரி தானே ஒடிசால அவங்களுடைய பரப்புரை இருந்துச்சு, காவி கூட்டத்தினுடைய பரப்புரை இருந்துச்சு. அப்புறம் அதை மட்டும் எப்படி சார் நம்ம ஏத்துக்க முடியும்? அப்போ இவங்க பிளான் பண்ணி எதையோ செய்யறதுக்கு தானே சார் பாக்குறாங்க. ஏன் கீழடி அகழாராய்ச்சியில இன்னைக்கு வந்து நாங்க ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லிட்டு தானே இருக்காங்க. அப்ப மட்டும் என்னமோ 7வது படிக்கிற பையனை எஸ்ஐ மாத்தி வைக்க சொல்ற மாதிரி, நீ வேணா இந்த இயர்ஸ் எல்லாம் மாத்தி வை, நான் உங்களுக்கு ஓகே சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது தெரியலையா சார் நாங்கெல்லாம் தமிழர் அப்படின்னு? ஏன் சார் இப்படி? எங்களுக்கு புரியல சார் இதெல்லாம். எங்க பிள்ளைங்க படிப்புக்கான நிதி கேட்டா கொடுக்க மாட்டீங்க, இன்னைக்கு பேரிடர் நிதி கேட்டா கொடுக்க மாட்டீங்க, 100 நாள் வேலைக்கான காசு கேட்டா தர மாட்டீங்க, பட்ஜெட்ல எங்க பேர் வராது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆள் அது வந்து கொங்கு மண்ணில இருந்து இங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தாக்குறதுக்காகவே வச்சிட்டு இருக்கீங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. ஆனா திரௌபதி முர்மு அவர்கள் இன்ன வரைக்கும் பழங்குடியினருக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த நாட்டுல நடந்துட்டு தான் இருக்கு. அவங்களுக்காக குரல் எழுப்ப முடிஞ்சுதா? இல்ல bjp பக்கம் நிக்க முடிஞ்சுதா? ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர் உண்மையாலுமே. ஆனா அவங்க மக்களுக்காக அவர்னால ஏதாச்சும் குரல் எழுப்ப முடிஞ்சுதா? இல்ல bjp பக்கம் நிக்க முடிஞ்சுதா? இதெல்லாம் மக்கள் நம்ம தெளிவா யோசிக்கணும். வெறும்
bjp உடைய அஜெண்டான்னு புரிஞ்சுக்கலாமா இத?
ஒரு அஜெண்டா, ஒரு பாலிசி.
அதை தாண்டி தமிழர் வெறும் ஸ்டாம்ப் பேப்பர்ல இருக்கிற பதவி தேவையில்லை, எங்களுக்கு அதிகார பதவி தான் வேணும். சும்மா ரப்பர் ஸ்டாம்ப் பதவியை கொடுத்துட்டு நான் தமிழரை தூக்கி நிறுத்திட்டேன்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? அதிகாரத்தை கொடுங்கய்யா, அதிகாரத்துக்கு வரோம், எங்கனாலையும் முடியும் அப்படிங்கிற அந்த மாதிரி ஏதோ ஒரு பொசிஷன் கொடுங்க சார். அந்த அளவுக்கு எங்களை முன்னிலைப்படுத்த விடுங்க. இல்ல தமிழ்நாட்டுக்கான நீங்க செய்ய வேண்டிய, நீங்க நிலுவையில வச்சிருக்க எல்லா விஷயத்தையும் ஃபர்ஸ்ட் கொடுத்து முடிங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க தமிழரை நாங்க பெருமைப்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க, அப்புறம் வேணா ஒத்துக்கலாம் சார். அது வரைக்கும் இந்த பாவலா, இந்த பொய் பரப்புரை, இந்த மாதிரியான என்ன சொல்றது ஒரு ஜும்லா, இவங்க பாஷையில சொன்னா அந்த ஜும்லாவான அரசியலை இங்க பண்ண வேணாம் சார். அதுதான் விஷயம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.